வணக்கம் அன்பான நேயர்களே, JRK Village Videos உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கதை மாதிரி தெரியுதுங்களா? சிறுதானியம் அப்படின்னு சொல்லுவாங்க. தானிய வகைகளில் ஒரு சிறந்த தானியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பார்த்துக்காங்க, கம்பங்கருது இதுதான். இது அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா செவல் மண், செம்மண் அந்த கரிசல் மண்ணில் அதிகமாக விளையக்கூடிய ஒரு பயிர் வகை. இது 3 மாதத்துலேயே வந்து வளரக்கூடியது. மழைக்காலங்களில் பார்த்திங்கன்னா நம்ம சீசன் டையத்தில் அதிகமாக வந்து காட்டில் அதிகமாக போடுவாங்க. பாருங்கள், இதுதான் கம்பு. நம்மளாம் கம்பு வந்து சென்னை வாசிகள், மதுரை வாசிகள் பார்த்திங்கன்னா கம்பு வந்து என்ன செய்வோம், கம்பு கஞ்சி வந்து எங்கேயாவது காய்ச்சி விற்றுட்டு இருப்பாங்க, நம்ம போய் குடிச்சிருப்போம். நம்ம கம்பங்கூழ் கேப்பக்கூழுன்னு வாங்கி சாப்பிட்ருப்போம். பட் இதுதான் கம்பங்கருது. பார்த்துங்க, நல்லா பாருங்கள், கம்பங்கருது தான். இது என்ன செய்வாங்கன்னா கிராமத்தில் இதை அப்படியே கொண்டு போய் இந்த இடத்துல இதை அப்படியே என்ன செய்வாங்க, நல்லா அனல் மூட்டி தீயில போட்டு நல்லா வாட்டி எடுத்துகிட்டு இதை அப்படி நம்ம அந்த அரிசி போடுவோம்ல முறம், அதில் வச்சு அப்படியே தேய்ச்சி எடுத்துகிட்டு அப்படியே அந்த அரிசி நல்லா பொரிஞ்சிருக்கும். அதை அப்படியே எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ சுவையாக இருக்கும். காஞ்சி போன கருது எடுக்கக்கூடாது, இப்படி அரை பச்சையாக இருக்கணும். இதை எடுத்து நல்லா தீயில போட்டு வாட்டணும். வாட்டிட்டோம்னா வாட்டி எடுத்து நல்லா உருவி போட்டு அப்படி கூட தேய்க்கலாம். இது தேய்ச்சோம்னா அந்த அரிசியாக வரும் பாருங்க. இந்த அரிசி வருதுங்களா, அரிசி வருது பாருங்க. இந்த அரிசி வருது. அது அப்படின்னு சொல்லலாம். நல்லா வந்து முறத்தில் போட்டு தேய்ச்சோம்னு வைங்களேன், தேய்ச்சதுக்கப்புறம் எடுத்தோம்னா அந்த அரிசி அழகாக வந்து செம்ம சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கிராமவாசியாக இருந்தால் நான் சொன்னதை லைக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? நீங்களும் வந்து என்ன செய்யுங்க, தீயில வாட்டி சாப்பிட்டு பாருங்கள். இது கம்பு, சிறுதானிய வகைகளில் ஒரு கம்பு அப்படிங்கிறது உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்லி, சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.